Hi viewers, welcome to Tamil three sixty T V. உடல் எடையை குறைக்க ரோஸில் எப்படி டீ போடுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உடல் எடையை குறைக்க ஒரு பெரிய கூட்டமே இன்னைக்கு திண்டாடிட்டு இருக்கு. அவங்களுக்கான ஒரு அற்புதமான வழி தான் என்னன்னு பார்க்க போகிறோம். அதுதான் ரோஜா. இந்த ரோஜாவுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கு. பொதுவாக ரோஜா அழகுக்காகவும் அழகு சாதன பொருளையும் தான் பெரும் பங்கு வகிக்குதுன்னு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கும் மேலே என்னன்னு கேட்குறீங்களா? இதில் ஏராளமான மருத்துவ பயன்கள் இருக்கு. ஆனால் அதை எல்லாத்தையும் என்னால் ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது. அதனால உடல் எடையை இயற்கையான வழியில் எப்படி குறைக்கணும்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டீக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன், ரோஜா இதழ்கள் ஒரு கப் எடுத்திருக்கேன், தேன் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். தேன் ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ ரோஸ் டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டீ பேன் எடுத்துக்கணும். தண்ணி ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன், இதை ஊற்றுறேன். இந்த கப்பில் நான் எடுத்த தண்ணி வந்து ஒரு டம்ளர் வரும். நான் வந்து இன்றைக்கி பன்னீர் ரோஸ் எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு பன்னீர் ரோஸாக எடுத்துக்கோங்க. இந்த ரோஸ் பெட்டல்ஸை வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ இதை போடுறேன். எந்த கப்பில் ரோஸ் பெட்டல்ஸ் ஒரு கப் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் தண்ணி எடுத்துக்கணும். இப்போ ரோஸ் பெட்டல்ஸை போட்டோடனே நல்லா கொதிக்குது பாருங்கள். அடுப்பை வந்து சிம்மில் தான் வைக்கணும். ஒரு மூணு டு நாலு நிமிஷம் அப்படியே மெதுவாக கொதிக்கட்டும். இப்போ ரோஸ் பெட்டல்ஸோட எசன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியில் இறங்கிட்டு இருக்கு. இப்போ ரோஸ் பெட்டல்ஸோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கிருச்சு. ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. போதும், அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு தட்டத்தை வச்சு மூடி வச்சிடணும். எதுக்கு தட்டத்தை வச்சு மூடி வைக்கிறோன்னா இன்னும் கொஞ்சம் இதில் இருக்க எசன்ஸ்லாம் நல்லா இறங்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரோஸில் இருந்த எசன்ஸ்லாம் சூப்பராக இறங்கிருச்சு பாருங்கள். லைட் பிங்கிஷாக இருக்குது. இப்போ இதை வடிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ ரோஸ் டீ ரெடி. இது கூட தேன் ஆட் பண்ணுறேன்னா ஆட் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். ரோஸ்லேயே ஸ்வீட் இருக்குது. ஸோ அப்படியே குடிக்கிறனாலும் குடிக்கலாம், இல்லை இன்னும் ஸ்வீட் வேணும்னு நினச்சிங்கன்னா தேன் ஆட் பண்ணிக்கலாம். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுலையும் நைட் தூங்க போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியும் இந்த டீ குடிச்சிட்டு வந்தோன்னா உடல் எடை கிராஜுவலாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு மாதம் கண்டினியூஸாக விடாமல் குடித்தோன்னா அஞ்சு கிலோ வரைக்கும் வெயிட் குறைக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் இந்த டீயை குடிக்கலாம். இந்த ரோஜா டீனால உடல் எடை ஆரோக்கியமாக குறையும். ஆனாலும் இந்த டீனால இன்னும் பல நன்மைகள் நம்ம உடம்புக்கு இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன்.
இதில் விட்டமின் சி இருக்கனால உடம்புக்கு எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். வெயிலோட தாக்கத்தில் ஏற்படுற நோய் கிருமிகளை எதிர்த்து போராடும் இந்த டீ. டெய்லியும் இந்த டீ குடிச்சிட்டு வந்தோம்னா இளமையாகவே ரொம்ப நாளைக்கு இருக்கலாம். ஏன்னா இதில் ஆன்டிசெப்டிக், ஆன்டிபாக்டீரியல் தன்மை அதிகமாக இருக்குது. முகத்தில் பருக்கள் வராமல் பார்த்துக்கும் இந்த ரோஸ் டீ. செரிமான பிரச்சனையை சரி பண்ணும். பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படுற வயிற்று வலியை சரி பண்ணும். கர்ப்பப்பை பிரச்சனைகளை சரி பண்ணும். மலச்சிக்கல் பிரச்சனையை குணப்படுத்திடும். வறட்டு இருமலும் தொண்டையில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இந்த ரோஜா டீ சரி பண்ணிடும். நீங்களும் இந்த ரோஸ் டீயை ஒன் மந்த் கண்டினியூஸாக குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.